Gudiyatham நகர திமுக சார்பில் தமிழக முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் நகர் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர திமுக சார்பில் திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு நகர செயலாளரும் நகர் மன்ற தலைவருமான சவுந்தரராஜன் தலைமையில் நகராட்சி அலுவலகத்திலிருந்து ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் காமராஜர் பாலம் அருகில் உள்ள முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு நகர் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொது மக்களுக்கு அன்னதானம் இனிப்புகளை வழங்கினார். அதேபோல் தலைமை கழக பேச்சாளர் கோட்டீஸ்வரன் என்பவர் தமிழக முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து 13வது முறையாக குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் உள்ள இரத்த வங்கியில் இரத்த தானம் வழங்கினார். பின்னர் அவருக்கு நகர் மன்ற தலைவர் சவுந்தரராஜன் வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டு சான்று வழங்கினர். இதனைத் தொடர்ந்து 6வது வார்டில் முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு தரணம்பேட்டை ஆலியார் தெருவில் திமுக கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர் மன்ற உறுப்பினர் முஷீரா இர்பான் கலந்து கொண்டு திமுக கொடியினை ஏற்றி வைத்து பொது மக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் நகர் மன்ற உறுப்பினர்கள் அரசு, குகன், மனோஜ், அசீனாகபீர், நவீன்குமார், அரசு வழக்கறிஞர் பாண்டியன் மற்றும் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். எம். முன்னா, குடியாத்தம்.
பின்னாடி வாங்க.
தமிழின் புகழை மீட்டெடுக்க, ஒளிமயமான எதிர்காலம் படைக்க.